உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு தாக்குதலை நடத்திய பயங்கரவாதிகள் மற்றும் பயங்கரவாத செயல்களுக்கு உதவியதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த 12 சந்தேக நபர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அதன்போது 10 பெண்கள் மற்றும் 2 ஆண் சந்தேக நபர்கள் உட்பட 12 சந்தேக நபர்களை விடுதலை செய்ய கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன நேற்று உத்தரவிட்டுள்ளார். பயங்கரவாத தடுப்பு பிரிவு டிசம்பர் 11, 2020 அன்று நீதிமன்றத்தில் உண்மைகளை சமர்ப்பித்த பின்னர் சிந்தி சட்டுனா, ரவூப் ஃபாத்திமா சாரா, லெப்பே ரிஷானா, சாலிகு ஜூனை தீசியா, காசிம் மதனியா, ஃபாத்திமா ஷாஹிதா, இப்ராஹிம் சர்தா மற்றும் சந்தேக நபர்களான முகமது இர்ஃபான் மற்றும் முகமது ஷஃபான் ஆகியோரை விடுதலை செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு பிணை வழங்கப்பட்ட பின்னர் அவர்கள் மீதான விசாரணைகளை முடித்துவிட்டதாகவும் வழக்கை சட்டமா அதிபருக்கு அனுப்பியதாகவும் பயங்கரவாத தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் 9ஆம் திகதி சட்டமா அதிபரின் அறிவுறுத்தலின்படி வழக்கின் நடவடிக்கைகளை நிறைவு செய்வதாக அவர்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளனர். அத்துடன் சந்தேக நபர்களின் சார்பாக முன்னிலையான வழக்கறிஞர் வழக்கை சமர்ப்பித்து பறிமுதல் செய்யப்பட்ட தொலைபேசிகள் மற்றும் பிற வழக்கு பொருட்களை திருப்பித் தர உத்தரவிடுமாறும் கோரியுள்ளனர். இதற்கு பதிலளித்த பயங்கரவாத தடுப்பு பிரிவு அதிகாரிகள் 6 தொலைபேசிகளை திருப்பித் தர நடவடிக்கை எடுப்பதாக நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். இரு தரப்பினரின் உண்மைகளையும் பரிசீலித்த பின்னர் மேலதிக நீதவான் சந்தேக நபர்களை விடுவித்து சந்தேக நபர்களுடன் கைப்பற்றப்பட்ட பொருட்களை ஒப்படைக்குமாறும் உத்தரவிட்டுள்ளார்.